வணக்கம் நண்பர்களே, welcome to V D Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது என்னன்னா, ஸோ லோன்லாம் கிடையாதுங்க. ஆனால் லோன் சம்மந்தப்பட்டது தான். என்னன்னா, ஸோ என்னுடைய லைஃப்பில் நானும் கடன் நிறையா வாங்கியிருக்கிறேன். அந்த கடனை அடைக்க முடியாமல் கஷ்டப்பட்டிருக்கேன். என்னெல்லாம் வந்துட்டு சட்டை பிடிக்காத குறையா என்னை கூப்பிட்டு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. ஸோ நிறைய பேருக்கு பயந்து ஃபோனை ஆஃப் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த ஃபோனை சைலண்ட், அதை ரிங் அடிக்கிற சத்தம் கேட்டால ஒரு மாதிரி கருக்கு கருக்குங்கோ அந்த மாதிரி சூழ்நிலையிலையும் நான் இருந்திருக்கிறேன். நான் அப்படிலாம் இருந்துட்டு அந்த கடனை அடைக்கிறதுக்கு ஒருத்தர் ஒரு வழி சொல்லக்கொள்கிற அவரை பார்த்து நான் சிரித்தேன். என்னை பார்த்தா உனக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சிரித்தேன். அது கொஞ்ச நாள் அதை நான் இம்ப்ளிமெண்ட் பண்ணல. அதுக்கப்புறமேட்டுக்கு அதை நான் வாழ்க்கையில் இம்ப்ளிமெண்ட் பண்ணக்குள்ற நெத்தி பொட்டில் அடித்த மாதிரி இருந்துச்சு. அதனால என்னுடைய கடன்கள் படிப்படியாக அடைஞ்சிக்கிட்டு வர்றதை பார்த்த உடனே, ஸோ இவ்வளோ நாள் நம்ம ஒரு முட்டாள்தனமான வேலைகளை செஞ்சுட்டோமே, இதை நம்ம கரெக்டாக பண்ணியிருந்தா இன்னும் நம்ம நிறையா வந்துட்டு பணம் சம்பாரிச்சிருக்கலாம், நிறைய க்ரோத் ஆகிட்டு இருக்கலாமே அப்படின்ற ஒரு ஸ்பார்க் அப்படின்றது எனக்கு அப்போ தான் தோணுச்சு. ஸோ அதை ரியலைஸ் பண்ணி அதிலிருந்து வந்துட்டேன். ஸோ இதை நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறதுனால கண்டிப்பாக இது உங்களுக்கு ஒரு உதவியாக இருக்கும் அப்படின்றதுல எந்த வித வந்துட்டு மாற்று கருத்துமே கிடையாதுங்க. அதுக்காக தான் இந்த வீடியோவை, அதுவும் இந்த புது வருடத்தில் நான் உங்களுக்காக கொண்டு வந்ததுக்கான மெயின் ரீசன் என்னென்னா இதுக்காக தான். ஸோ அதுக்கெல்லாம் முன்னாடி நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்ன நடந்தது, எப்படி நடந்தது எல்லாத்தையும் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய V D Tamil சார்பாக ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். V D Tamil ஃபேமிலியில் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அதாவது சப்ஸ்கிரைப் பண்ணி இருக்கிறவங்களுக்கு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். V D Tamil ஃபேமிலியை ச அதாவது V D தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அவங்களுக்கு ஒரு ஃபேமிலி இருக்கும் பார்த்தீங்களா, அவங்களுக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் V D Tamil சார்பாக. கண்டிப்பாக நான் கடவுளை வேண்டிக்கிறேன். இனி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிஞ்சிருச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆரம்பத்துல இருந்து இனி உங்களுடைய காலங்கள், அதாவது வாழ்க்கையில கடன் இல்லாத வந்துட்டு ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ போறீங்க. உங்களுக்கு இனி எந்த வித ஸ்ட்ரகிளும் இல்லாம உங்களோட லைஃப் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட நான் பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். நான் முதல்ல வந்துட்டு சென்னை வரக்குள்ள பெருசாக ஜீரோ தான். ஸோ ஜீரோவிலேருந்து ஆரம்பித்தேன் நான். ஸோ ஜீரோவிலேருந்து ஆரம்பித்து எனக்கு பெருசாக வருமானம் அப்படின்றது கிடையாது. இங்கே வந்து கிடைக்கிற வேலையை செஞ்சுக்கிட்டு அப்படி தான் லைஃப் அப்படின்றது போயிட்டு இருந்துச்சு. நல்லா உங்களுக்கு தெரியும், நம்ம ஒரு கிராமத்தில் இருக்கிறோம், ஊர்லலாம் இருக்கிறோம் அப்படின்னா ஸோ அங்கே வந்துட்டு ஒரு ஐநூறுரூவா இருந்தால் போதும், ஒரு பத்து நாள் அதை வச்சு நம்ம கண்டிப்பாக வந்து ஓட்டிட முடியும். ஏன் கொஞ்சம் ஒரு அஞ்சு நாளாவது நம்மளால் ஓட்ட முடியுங்க. ஒரு நாளைக்கு வந்து நூறுரூவா கணக்கு வச்சாலும் அஞ்சு நாளாவது நம்ம ஓட்டிடலாம். ஆனால் சென்னையை பொறுத்தளவுக்கு அப்படி கிடையாது. ஒரு நாளைக்கு நீங்கள் வந்துட்டு ஒரு சுகராக கணக்கு போடணும் அப்படின்னா வீட்டு வாடகை ஒரு ஆறாயிரம் அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு ஒரு நாளைக்கு எவ்வளோ அமௌண்ட்டு, இரநூறுவா. ஸோ இந்த இடத்துல டோட்டலாக அவுட்டு. அந்த ஐநூறுரூவாலாம் வந்துட்டு ஒரு பொருட்டே கிடையாது. ஸோ வந்துட்டு இரநூறுவா. அதுக்கப்புறம் ஒரு நேரம் நீங்கள் நல்லா திருப்தியாக சாப்பிடணும் அப்படின்னா ஒரு எழுபத்தஞ்சு ரூபா வச்சு இல்லை எண்பது ரூபா வச்சுக்கோங்க, ஒரு மீல் வச்சுக்கலாம், எண்பது ரூபா வச்சுக்கலாம். ஸோ நார்மலாக நான் தள்ளுவண்டி கடையில் தான் சொல்கிறேன். ஏதாவது ஹேபிட் இருக்குது, ஸோ சாப்பிட்ட உடனே நான் தம் அடிப்பேன், இந்த மாதிரி ஹேபிட் இருக்குன்னா நூறுரூவா முடிஞ்சு போச்சு. ஆக மொத்தம் ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா இல்லாமல் சென்னையில் வாழ்க்கை அப்படின்றத ஓட்ட முடியாது. ஆனால் நான் மொத மொதல் சென்னைக்கு வந்தக்குள்ள நான் ஏடிஎம் சர்வீஸ் அப்படின்ற ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அதில் எனக்கு ஒரு நாள் சம்பளம் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா இரநூத்தம்பது ரூபா தான். ஸோ ஃபேமிலியை ரன் பண்ணணும், என்னுடைய தேவைகளை பார்த்துக்கணும், பெட்ரோல் வேறு தனியாக அடிச்சுக்கணும். ஸோ இந்த மாதிரிலாம் வந்துட்டு போயிட்டு இருந்துச்சு. அப்போல்லாம் வந்துட்டு பயங்கர கஷ்டம். ஸோ வாழ்க்கை எப்படி வந்துட்டு ரன் பண்ணுறதுன்னு தெரியாது. தெரிஞ்சவங்கள்ட்ட காசு வாங்குறது, அதுக்கப்புறம் இருக்கிற வந்துட்டு யார் யாரெல்லாம் வேலையில் இருக்காங்களோ அங்கெல்லாம் வாங்கிடுறது. அதுக்கப்புறம் அதை கட்டலான்னு பார்த்தா, ஏன்னா இங்கே தான் வந்துட்டு எனக்கு வருமானமே வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். ஆனால் எனக்கு ஒரு நாள் எனக்கு ஐநூறுரூவா தேவை. ஆனால் என்னுடைய வருமானம் இரநூத்தம்பது ரூபா தான் ஒரு நாளைக்கு வருது. வாழ்க்கை என்னாச்சுன்னா ஒரு கடன் மேலே இன்னொரு கடன், ஒரு கடன் மேலே இன்னொரு கடன் அப்படின்னு சொல்லி சொல்லி போய்கிட்டு போய்கிட்டே பார்த்தீங்கன்னா ஸோ இந்த இடத்துல பெரிய ஸ்ட்ரகிளில் போய் நின்றுச்சு. அப்போ வந்துட்டு வெளியில எல்லாம் வாங்கிட்டோம். இப்போ ஒரு கட்டத்தில் நமக்கு வேற என்ன தோணும், சரி ஓகே வீட்டில் இருக்கிற நகை ஏதாவது வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜுவல்ஸை தான் முதல் தடவை நான் எடுத்துகிட்டு போய் வைக்கிறேன். முதல் தடவை வச்சுட்டேன். ஸோ அந்த காசை வாங்கிட்டு வந்து ரெண்ட் கட்டுறது, ஸோ என்னுடைய அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்கிறது, இப்படி போகுது வாழ்க்கை. அப்படியே வந்துட்டு ஒன்று ஒன்றா எனக்கு ஒரு ஐடியா வந்துருச்சு இல்லைங்களா, ஜுவல்ஸ் வச்சா நம்ம இது பண்ணிக்கலாம், அப்புறமா பொறுமையாக மூட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி. ஸோ அதனால் என்னாச்சுன்னா நான் ஜுவல்ஸும் கொண்டு போய் வச்சுட்டேன். இப்படியே வச்சு வச்சு இருக்கிறத எல்லா ஜுவல்ஸையும் கொண்டு போய் வச்சாச்சு. இதுக்கப்புறம் காசு இல்லை, இதுக்கப்புறம் காசு இல்லை, பயங்கர ஸ்ட்ரகிள், என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஒரே ரொம்ப டிப்ரெஷனாக இருக்கும். என்னடா வாழ்க்கை அதெல்லாம் என்ன எங்கே தான்டா போயிட்டுருக்கு அப்படின்ற மாதிரி வந்துட்டு இருக்கும். எல்லாரும் ஹாப்பியாக நியூ இயர் கொண்டாடுவாங்க, எல்லாரும் ஹாப்பியாக பொங்கல் கொண்டாடுவாங்க, தீபாவளி கொண்டாடுவாங்க. பட் எனக்கு அந்த ஆறு வருஷம் அப்படின்றது பார்த்திங்கன்னா ஒரு நரகம் தான் நம்ம சொல்லுவோம். ஸோ அப்படி தான் இருக்கும். எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கும், பட் நமக்கு கிடைக்கலையே, நம்ம தான் இது பண்ணுறோம், நம்மளை நம்பி வந்தவங்களுக்கும் நம்மளால் எதுவுமே பண்ண முடியலையே அப்படின்ற ஒரு குற்ற உணர்ச்சி அப்படின்றது உள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும். அதே போல் அதாவது மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் அப்படின்ற மாதிரி எனக்கு இறைவன் இந்த இடத்துல ஒரு வரத்தை வந்துட்டு கொடுத்தாரு. ஸோ அந்த வரமாகப்பட்டது எனக்கு வந்துட்டு மிகப்பெரிய ஒரு ஒரு பேக் போனாக இருந்துச்சு. ஸோ அவங்க சப்போர்ட், ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு நல்ல நண்பர்கள், ஒரு சில நல்ல நல்ல நண்பர்கள் நமக்கு கிடைச்சது தான் இங்கே மிகப்பெரிய என் வாழ்க்கையில் நடந்த ஒரு ட்விஸ்ட்டு. ஆனால் இந்த மாதிரி இருக்கிறவங்கள என்னால் சரியாக பயன்படுத்திக்க முடியல, அதாவது நண்பர்களை வந்துட்டு பயன்படுத்திக்க முடியல. ஏன்னா அந்த இடத்துல என்னுடைய மென்டாலிட்டி என்னென்னா, இப்போ யாராவது எனக்கு காசு கொடுப்பாங்களா அப்படின்ற ஒரு எண்ணம். தேடுறேன் தேடுறேன் தேடுறேன். அந்த சமயத்தில் தான் இந்த செவன் டேஸ் ஆப்பில் போய் நான் மாட்டினது. தேடுறேன் தேடுறேன் தேடுறேன், யாராவது லோன் தருவாங்களா, எதுலையாவது லோன் கிடைக்குமா, லாக்டவுன் வந்துருச்சு என்ன பண்ண போகிறோம், இந்த மாதிரிலாம் வந்துட்டு தேடி தேடி அலைஞ்சிட்டு இருந்த ஒரு தருணம் தான். ஆக்சுவலி லைஃப்பில் நடந்ததை இன்னும் டீப்பாக நான் சொல்லலை. இதெல்லாம் வந்துட்டு ஒரு நூறு சதவீதத்தில் ஒரு சதவீதம் தான் நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். இதுக்கெல்லாம் வந்துட்டு இதை சொல்லி நான் உங்களை இந்த இடத்துல நான் உங்களை வந்துட்டு சோகத்தில் கொண்டு போய் வைக்க விரும்பலை நான். ஏன்னா இது புத்தாண்டு, இந்த புத்தாண்டுலாம் நம்ம ஹாப்பியாக இருக்கணும். ஒரு ஐடியா கொடுப்போன்னு பார்த்தா இப்படி அள வைக்கிறியாடா அப்படின்ற மாதிரி ஆகிடக்கூடாது அப்படின்றதுக்காக தான். சரி ஓகேங்க. ஆக்சுவலி இந்த மாதிரி கடன்லாம் போய் மாட்டிட்டோம். இப்போ என்கிட்ட ஒருத்தர் வந்து சொல்கிறார், நான் அவர்கிட்ட காசு கேட்க தான் போனேன். அப்போ தான் அவர் இந்த வார்த்தை சொன்னார், நீ ஏன் இப்படியே இருக்கிற, இதே இடத்துல இருந்தேன்னா இதே டூ ஃபிஃப்டி சேலரிக்கு நீ எப்படி உன்னோட லைஃப் போகும்? ஸோ அதை அடுத்த கட்டத்துக்கு நீ கொண்டு போகணும் இல்லை, எத்தனை நாள் இப்போ நீ அடுத்தவனே வந்து டிபெண்ட் பண்ணிட்டு இருப்ப, இவன் தருவான் அவன் தருவான் இவன் கொடுப்பான், இவன்கிட்ட கடன் வாங்கலாமா அவன்கிட்ட கடன் வாங்கலாமா, இந்த ஆப்பில் வாங்கலாமா இல்லை இந்த பேங்க்ல வாங்கலாமான்னு எத்தனை நாளைக்கு இப்படியே நீ ஓடிக்கிட்டே இருப்ப அப்படின்ற ஒரு கேள்வி என்னை பார்த்து அவர் கேட்டார். இப்போ இதே கேள்வியை நான் உங்களை பார்த்தோம் இல்லை வந்துட்டு வேற யாரா பார்த்தோம் இல்லை என்ன அந்த சமயத்தில் அவங்க கேட்கக்கூட எனக்கு எப்படி தெரியுமா இருந்துச்சு, செம்ம கோபமாக இருந்தது. யோ காசு இல்லைன்னா இல்லைன்னு எதுக்கு இப்போ வந்துட்டு அட்வைஸ்லாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி தான் அந்த இடத்துல இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவர் சொல்லிட்டாரு, நிறைய விஷயங்கள் சொன்னார். நான் என்ன பண்ணிட்டேன்னா எப்படியும் வேலைக்கு ஆகாது, சரி ஓகேங்க வரேங்க அப்படின்ட்டு வந்துட்டேன். நான் வந்ததுக்கப்புறம் எனக்கு நாட்கள் எப்படியோ போயிட்டுருக்கு. ஒவ்வொரு நாளும் அவர் சொன்ன விஷயம் தப்பு இல்லைல்ல. அதாவது நமக்கு ஒரு விஷயம் என்னன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தான் உள்ளே இறங்கும், மூளையில் ஏறும். அதாவது நம்ம எடுத்த உடனே சொன்ன உடனே டக்குன்னு வந்துட்டு ஏறிடாது. அது என்ன சார்ஜா என்ன சார்ஜ் கூட வந்துட்டு சொருவுனா கொஞ்சம் கொஞ்சமாக தானே ஏறுது, எடுத்த உடனே நூறு காப்பு ஏறுது கிடையாது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு எனக்கு மைண்டில் ரெஜிஸ்டர்ட் ஆகுது. சரி ஆமாம் இல்லை, எத்தனை நாளைக்கு நம்ம ஒருத்தரை எதிர்பார்த்துட்டே இருப்போம், எத்தனை நாளைக்கு இவங்க பண்ணுவாங்க அவங்க பண்ணுவாங்கன்னு இவங்களுடைய கையெல்லாம் நம்ம எதிர்பார்த்துட்டு இருப்போம். இதுக்கு ஒரு எண்டே கிடையாதா? நம்ம எவ்வளோ நாளைக்கு வந்துட்டு இவங்களால நம்ம வந்து தேடி ஓடிட்டு இருப்போம். நம்ம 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 காலில் நிற்கணும், நமக்கு நம்ம தான் வந்துட்டு பார்த்துக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் அந்த இடத்துல வருது. அப்போதான் அவர் எனக்கு ஒரு சின்ன விஷயம் சொன்னார். ஸோ உனக்கு ஒரு இப்போ உனக்கான வருமானம் பத்தல அப்படின்னா உனக்கு சைடு இன்கம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். சைடு இன்கம் இருந்தால் தான் உன்னால் வாழ்க்கையில் முன்னேற முடியும். ஒரே சம்பளத்தை நீ தேடி ஓடிட்டு இருக்கனா உன்னோட வாழ்க்கை அப்படின்றது முன்னேறவே முன்னேறாது. நீ வேலைக்கு போவ, செலவு பண்ணுவ, அவ்வளோதான் வாழ்க்கை இப்படி தான் போயிட்டுருக்கோம் அப்படின்னாரு. அப்போ தான் எனக்கு அந்த டைமில் தான் ஃபுட் பாண்டா ஃபுட் பாண்டா தெரியும்னு நினைக்கிறேன். தெரியாதவங்க கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள், ஃபுட் பாண்டா ஃபுட் டெலிவரி அப்படின்னு போட்டு பாருங்கள், கண்டிப்பாக இதில் அவைலபிளாக இருக்கும். ஸோ இப்போ எடுத்துட்டாங்க, இப்போல்லாம் அதை அப்பயே எடுத்துட்டாங்க, ஒரு வருஷம் தான் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஃபுட் பாண்டாவில் போய் ஜாயின் பண்ணுறேன். ஸோ ஃபஸ்ட் டைம் அவங்க எவ்வளோ கொடுத்தாங்கன்னா பதினஞ்சு இருபதாயிரம் என்னமோ கொடுத்தாங்கன்னு, ஆ பதினெட்டாயிரம் கொடுத்தாங்க. அது வீக்லி சேலரி மாதிரி கன்வெர்ட் பண்ணி கொடுத்தாங்க. எனக்கு மறந்து போச்சு, அது இருக்கும் ஒரு எட்டு வருஷம் கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன், மறந்து போச்சு எனக்கு. ஸோ அப்படி இருக்கக்குள்ளதான் எனக்கு அந்த வேலை கிடைச்சிது. அந்த வேலையில் வந்துட்டு எனக்கு அனுபவம் அப்படின்றது கிடைச்சிது. ஏன்னா நான் இன்னும் சர்க்கிள் பெருசாகுது, நிறைய பேர் போய் பார்க்குறேன் நான், நிறைய பேரை மீட் பண்ணுறேன் நான். ஸோ அந்த அனுபவம் அப்படின்றது எனக்கு கிடைக்குது. அந்த அனுபவம் எனக்கு என்ன கற்றுக் கொடுத்ததுன்னா, எனக்கு ஒரு வேலைன்னு கிடைச்சிருச்சு. எனக்கு வேலைன்னா ரெண்டாவது சைடு இன்கம். ஏன்னா சாயந்தரம் வேலை, காலையில் வேலைக்கு இந்த வேலைக்கு மெயின் வேலைக்கு போயிட்டு சாயந்தரம் வந்துட்டு இங்கே போயிடுவேன். ஸோ இந்த வேலைக்கு போன உடனே எனக்கு அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. நைட்டு கொஞ்சம் லேட் நைட்டு வருவேன், நல்லா தூங்கிடுவேன், நல்லா காயில் காசு இருந்துச்சு. ஸோ செலவு இல்லை, ஏன்னா சீட்டு வேறு இதில் இதை வேறு இடையில வந்து இந்த நகை கடனை வந்து வட்டி கட்டுறதுக்காக சீட்டை போட்டு அதில் போய் மாட்டிக்கிட்டேன் நான். அவர் ஒவ்வொரு தடவையும் ஃபோன் பண்ணக்குள்ள பயங்கர ஒரு மாதிரி வருத்தமாகவே இருக்கும். ரெண்டாவது எனக்காக அவர் அதை பொறுத்துக்கிட்டார். அந்த அதாவது இந்த நல்ல மனுஷங்க இருக்கிறதுனால தான் இன்னும் இந்த பூமியில மழை பெய்யுதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுதான் அது உண்மைதாங்க. அது ஒவ்வொருத்தர் லைஃப்ல நடக்கக்குள்றதான் அது நமக்கு தெரியும். ஸோ அப்போ அந்த மாதிரிலாம் அவங்களாம் பொறுத்துக்கிட்டு, சரி பரவாயில்லப்பா அடுத்த மாதம் சேர்த்து கொடுத்துரு, சரி நான் இந்த மாதம் நான் போட்டுக்கிறேன், நான் நீ அடுத்த மாதம் சேர்த்து கொடுத்துரு அப்படின்ற மாதிரி சொல்லி நிறையா உதவி அப்படின்றதும் பண்ணியிருந்தாங்க. அப்போ ஒரு நிம்மதியான தூக்கம் எனக்கு வந்துட்டு, இங்கே கடனும் முடிஞ்சிருது, இங்கே வட்டியும் கட்டிடுறோம், நகையும் மூக்கிறதுக்கான வந்து வேலைகள் நடக்குது அப்படின்னோடனே எனக்கு ஒரு தெம்பு வந்துச்சு. இப்போ என் கையில் மாதம் வந்துட்டு இந்த கம்மியான ஒரு அமௌண்ட்டுக்கு ஓடிட்டு இருந்தவன் இப்போ எனக்கு மாதம் மெயின் வேலையை விட எனக்கு வந்துட்டு மெயின் வேலையை விட ஸோ எனக்கு சைடு வேலையில் எனக்கு வருமானம் அப்படின்றது அதிகமாக வந்துச்சு. அப்போ தான் நான் யோசித்தேன், நான் சரி ஓகே இப்போ நம்ம முடிவு எடுக்கக்கூடிய வேலை இடத்துல இருக்கிறோம். இப்போ நமக்கு வந்துட்டு இந்த கம்மியாக சம்பளம் தர்றது ப்ரெஷர் அதிகமாக கொடுக்கக்கூடிய மெயின் வேலையா, இல்லை எந்த ப்ரெஷருமே இல்லாமல் நம்மளை ஃப்ரீயாக விட்டு மாசான இருபதாயிரம் கொடுக்கக்கூடிய ஸோ இது வந்துட்டு நமக்கு முக்கியமா அப்படின்றத வந்துட்டு சைடு வேலை வந்துட்டு முக்கியமா அப்படின்றத பார்த்தேன். ஸோ எனக்கு இதனால எனக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது, ஒன்றும் கிடையாது அப்படின்றதுனால இதுக்குள்ளே போனேன். அதாவது சைடு வேலைக்கான பா பார்ட் டைம் வேலையை மெயினாக மாற்றுறேன். ஸோ அதில் எனக்கு அனுபவம் கிடைச்சது. அப்புறம் அங்கேருந்து வந்துட்டு ஸ்விக்கி, அதுக்கப்புறம் ஜொமேட்டோ போகல, ஆ ஜொமேட்டோலாம் போகல, அப்புறம் ரேப்பிட்டோ தான் வந்து நான் இப்படியே வந்துட்டு மாறி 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 லைஃப் அப்படின்றது போயிட்டு இருந்துச்சு. இதில் எதில் வருமானம் வருதோ இதில் இதில் வருமானம் வருதோ இதை அந்த இடத்துல எனக்கு இன்னொரு வந்துட்டு எண்ணம் வந்துச்சு. ஸோ இதுக்கு வேற ஏதாவது நம்ம முடிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ராங் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் ஸோ இன்னும் வந்து சைடு இன்கம் கொடுக்கக்கூடிய வேலைகள் என்ன அப்படின்றதெல்லாம் சர்ச் பண்ணி பார்த்து தான் ஸோ என்னுடைய மெயின் வேலையை நான் ஒரு நல்ல ஒரு வேலையாக மாற்றிக்கிட்டேன். மெயின் வேலையில் நல்ல ஒரு சேலரி வரக்கூடியது, ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் அபோவ் வர்ற மாதிரி வந்து ஒரு வேலையை வந்துட்டு பார்த்துட்டேன். சைடு இன்கம்ல எனக்கு மாதம் இந்த ரேப்பிட்டோ ஸ்விக்கி இந்த மாதிரிலாம் ஓட்டக்குள்ற பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு ஒரு மாதம் அதனாலேயே ஒரு பதினஞ்சாயிரம் வர்ற மாதிரி. ஸோ ஆக மொத்தம் இந்த ஒரு ரெண்டு அமௌண்ட் ஆட் ஆக கொள்ற ஸோ நமக்கு ஒரு நல்ல க்ரோத் கொடுக்கக்கூடிய அமௌண்ட் வந்துட்டு கிடைக்கும் அப்படின்றத வந்துட்டு இது பண்ணி யோசித்து அந்த இடத்துல இப்போ எல்லா கடனையுமே ஓரளவுக்கு அடைச்சிட்டேன். இன்னும் கார் கடன் இருக்குது, அது அடையாது. ஸோ எல்லாத்தையுமே முடிச்சுட்டு இப்போ நம்ம ஒரு இடத்துல பெருமூச்சு விட்டு அப்படியே ரிலாக்ஸாக உட்காந்துட்டு இருக்கிறதுக்கான மெயின் ரீசன் என்னென்னா, ஸோ எனக்குன்னு ஒரு இன்னொரு வேலையை நான் தேடிக்கிட்டேன். எனக்கு சைடு இன்கம் கொடுக்கக்கூடிய ஒரு வேலை. ஒரு மனுஷன் ரெண்டு வேலை செய்யறதுல எந்த தவறும் கிடையாது. ரெண்டு வேலை செஞ்சாதான் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் அவன் கடன் இல்லாத வாழ்க்கையை வாழ முடியும் அப்படின்றத நான் கற்றுக்கிட்டேன். ஒன்று, நீ அதிகமாக சம்பாதிக்கணும். ஆனால் என்னதான் அதிகமாக சம்பாதிச்சாலும் உனக்கு வருமானம் அப்படின்றது இப்போ இருக்கிற காலகட்டத்தில் அதிகமாக தேவைப்படுது. அப்படி இருக்கிற பட்சத்தில் ஸோ உங்களுக்குன்னு ஒரு வேலையை வந்து தேடிக்கோங்க. உங்களுக்கு ஏன்னா எனக்கு ஒரு வேலையை தேடினதுக்கு அப்புறமேட்டு தான் என் லைஃப் அப்படின்றது மாறுனுச்சு. ஏன்னா இல்லைன்னா நான் இதுலேயே ஒரு இரநூத்தம்பது ரூபாய்க்கு என்னோட வாழ்க்கை அப்படின்றது முடிஞ்சு போயிருக்கும். ஸோ இரநூத்தம்பது ரூபாய்க்கே ஓடிக்கிட்டு அவன் சொல்கிற வேலையை செஞ்சுக்கிட்டு ஸோ இந்த மாதிரியே லைஃப் அப்படின்றது போயிருக்கும். அதனால தான் சொல்கிறேன் நான், ஒரு சைடு ஒர்க் அப்படின்றது ரொம்ப முக்கியம், ஒரு சைடு இன்கம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை வச்சுக்கோங்க. ஸோ இந்த புத்தாண்டு அப்படின்றது உங்களுக்கு ஒரு இந்த புத்தாண்டுக்கு அப்புறம் இனி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்களுடைய வந்துட்டு சைடு இன்கம் கொடுக்கக்கூடிய ஒரு வேலையை வந்துட்டு தேடிக்கோங்க. ஸோ அது கண்டிப்பாக உங்களுடைய லைஃப்பில் ஒரு க்ரோத் அப்படின்றது கொடுக்கும்.
அண்டு இன்னொரு விஷயம் என்னென்னா, இனிய புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள். ரொம்ப சீரியஸாக பேச வேணாம், ஃபேமிலி கூட என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம நாளைக்கு இது போல் வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன்.